வணக்கம் தோழிகளே, அருமையான பிளாமோஸு. இதை பிளாக்காய் பொடி பொடியாக நறுக்கி கறி பிரட்டல் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். கையில் பிளாமோஸு பால் ஒட்டுங்க, அதுக்காண்டி எண்ணெய் தடவிட்டு தான் நறுக்கணும். பாருங்கள், பிளாமோஸ் வெட்டி இந்த மாதிரி பேப்பரில் வச்சிட்டோம்னா பால் வடிஞ்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் சென்று இதை நறுக்கலாம். பிளாக்கா கறி பிரட்டலுக்காண்டி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக பிளாக்கா நறுக்கிக்கணுங்க. இதை நறுக்கும்போது எண்ணெய் தொட்டு தொட்டு நறுக்கணுங்க, இல்லைன்னா பிசு பிசுன்னு பிடிக்கும். இதை இப்போ அலசி அள்ளிடுவோம். இந்த பிளாக்காயை இப்போ வேக வச்சுக்கலாங்க. வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் கரண்ட் அடுப்பில் வேக வச்சுருக்கேன். நீங்கள் விறகு அடுப்புலையும் வேக வச்சுக்கலாம், இல்லை குக்கரில் ஒரு விசிலும் வச்சுக்கலாங்க. வேகட்டும். கொஞ்சம் வெந்த பிறகு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போடலாங்க. பிளாக்காய்க்கு உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாங்க. பிளாக்காய் 7 நிமிஷம் அது வேகணுங்க, நல்லா வேகணும். வெந்துக்கிட்டு இருக்குது. பிளாக்காய் கறி பிரட்டலுக்காக ஒரு சின்ன கொஞ்சம் பொடி தயார் பண்ணணும். அதுக்கு 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகுங்க. இதை வறுத்துட்டு பொடி பண்ணணும். பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியோட 10 சின்ன வெங்காயமும் 5-6 பல்லு பூண்டும் போட்டு லைட்டாக நச்சிடணுங்க. வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போடுங்க. இது வறுவடட்டும். கடலைப்பருப்பு வறுவட்டுருச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுடலாங்க. தீயை குறைச்சே வச்சுக்கிட்டு மிதமான சூட்டில் கருக விடாமல் மணம் வர்ற மாதிரி வறுக்கணுங்க. வறுவட்டுருச்சு. இதை பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொற பொறன்னு பொடி பண்ணி வச்சுங்க. இதோட இந்த பூண்டும் வெங்காயம் போட்டோம்னாங்க, இதை போட்டு ஒரு சுற்று விட்டுலாங்க. பொடி இடித்ததில் ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெயாவது நல்லெண்ணெயாவது ஒரு ஸ்பூன் போட்டு பரட்டி வச்சிடணுங்க. எப்படி ஒரு ஸ்பூன் ஊற்றி பரட்டி வச்சாச்சுங்க. பிரித்து பிளாக்கா இதை தண்ணியை வடிச்சிடலாங்க. பிளாக்கா தாளிச்சிடலாம் வாங்க.
2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. காஞ்ச உடனே கருவேப்பிலை போடலாங்க. கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, துண்டு பட்டைங்க. வதங்கிடுச்சு. பிளாக்காய் சேர்த்துக்கலாம். போட்டு வேக வச்சுருக்கோம். உப்பு பத்தலைன்னா லைட்டாக இப்போ போட்டுக்கலாங்க. பிளாக்காய் போட்டு பெரட்டு பெரட்டு பெரட்டின பிறகு இந்த பொடியும் போட்டுக்கலாங்க. சேர்த்து வச்சு இந்த பொடியை மிக்சி பொடி பண்ணலையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்குங்க. பிளாக்காய் கறி பிரட்டல் சூப்பராக இருக்குங்க. சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வத்த குழம்பு, பிளாக்காய் கறி பிரட்டல் சூப்பரான காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்குங்க.